ஆண்டவரே பேசும், அடியேன் கேட்கிறேன்.
இணைச்சட்டம் ஐந்து இருபத்தி ஒன்பது. அவர்களும் அவர்கள் மக்களும் என்றென்றும் நலமாயிருக்குமாறு எந்நாளும் எனக்கு அஞ்சி நடந்து என் கட்டளைகள் அனைத்தையும் கடைபிடிக்கும் இத்தகைய உள்ளம் அவர்களுக்கு இருந்தால் எவ்வளவோ நல்லது.
என் அன்பு மக்களே, நீங்கள் படைக்கப்படும் பொழுதே அன்புக்காய் ஏங்கியவர்களாய்தான் நீங்கள் இருந்தீர்கள். இதோ உங்களுக்கு தேவையான அன்பை நாம் ஒவ்வொரு உறவுகளிலும் தந்து கொண்டிருக்கிறோம். என் அன்பு பிள்ளைகளே, அப்பா என்ற சொல்லில் அன்பு உண்டு, அம்மா என்ற சொல்லிலும் உங்களுக்கு அன்பை கொடுக்கிறோம். அண்ணன், தம்பி, சகோதர சகோதரிகள் உறவுகளில் எல்லா நிலைகளிலும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் மனைவி, பிள்ளைகள், கணவன் என்ற சூழ்நிலைகளிலும் நாம் உங்களுக்கு அன்பை கொடுக்கிறோம். உங்களை சுற்றி சுற்றி அன்பை விதைத்து வைத்திருக்கிறோம். என் அன்பு பிள்ளைகளே, அன்புக்குள் நீங்கள் கட்டி எழுப்பப்பட வேண்டும். நீங்கள் பிறந்த நாளிலிருந்தும் உங்களுக்கு நாம் அன்பு செலுத்திக் கொண்டே இருக்கிறோம். பிறருடைய அன்புக்கு பாத்திரமாக நீங்கள் இருக்கிறீர்கள். அதே வேளையிலே நீங்கள் அன்பு செலுத்துவதற்கு கடன்பட்டவர்களாய் இருக்கிறீர்கள். ஒருவர் ஒருவரை அன்பு செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். இதுவே நமது கட்டளை, நம்முடைய சட்டம். என் அன்பு பிள்ளைகளே, உங்கள் உள்ளம் அன்பினால் நிரப்பப்படட்டும். ரோமையருக்கு எழுதிய திருமுகத்தில் தூய பவுல் மிக தெளிவாய் எழுதி வைத்திருக்கிறார். தூய ஆவி உங்கள் உள்ளங்களுக்குள் பொழியப்பட்டிருக்கிறார் என்று ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் பொறிக்கப்பட்டுள்ளது.
என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் கட்டளைகளை கடைபிடிக்க முடியாதபடி தவிக்கிறீர்கள் என்றால் உங்கள் உள்ளங்களுக்குள் தூய ஆவியானவர் தங்குவதற்கு இடம் கொடுத்தீர்களா என்று சிந்தித்து பாருங்கள். ஆவியானவருடைய பொழிவில் நீங்கள் இருந்தால் நீங்கள் அன்பு செய்கிறவர்களாயிருப்பீர்கள். அன்பு செய்வது நம் கட்டளைகளை கடைபிடிப்பதாகும். இதோ தாவீது தன் உள்ளத்தை குறித்து அக்களிப்பதை பாருங்கள். என் இதயம் அக்களிக்கின்றது, என் உள்ளம் மகிழ்ந்து துள்ளுகின்றது, என் உடலும் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும். அன்பு பிள்ளைகளே, நீங்கள் எப்பொழுது உள்ளத்தில் அன்பை கொண்டிருக்கிறீர்களோ உங்கள் உள்ளத்திலும் நிறைவு கிடைக்கும். நீங்கள் மற்ற மனிதர்களுக்கு முன்பாக பேரும் புகழும் பெறுவீர்கள். உங்கள் உடலில ஒரு புத்துணர்வு இருக்கும். ஆகவே என்னுடைய கட்டளைகள் அனைத்தையும் கடைபிடிக்க நாம் காட்டுகிற ஒரே வழி அன்பு வழி. அன்பு வழியிலே நீங்கள் கடந்து செல்லுங்கள். அன்பு செலுத்த முடியாதவர்களே, ஆவியானவரிடம் உங்களை அர்ப்பணித்து விடுங்கள். நமது ஆவி உங்களை இயக்கட்டும். இந்த நாளிலே நமது ஆவி உங்களுக்குள் குடிகொள்ள அருள் பொழிகிறோம்.
தன்னைத்தானே நேசிப்பது போல பிறரையும் நேசி என்று சொன்ன எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, அந்த நாளை கூட அப்பா இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே அன்பினால் ஆசீர்வதிங்கப்பா. அப்பா, அன்பே கடவுள் என்ற வார்த்தை ஆண்டவரே இந்த நாளில் எங்களுக்கு கட்டளையிட்டு இருக்கிற ராஜாவே, அதற்காக எமக்கு நன்றி நன்றி செலுத்துகிறப்பா. விண்ணிலிருந்து உதவி செய்கிற எங்கள் அன்பின் தகப்பனே, மே ஆராதிக்கிறோம் ராஜாவே. எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுகிறவரே மே ஆராதிக்கிறோம். உமக்கு அஞ்சி நடப்போரை ஆசீர்வதிக்கிறவரே மே ஆராதிக்கிறோம். தாழ்மையோட மக்களுக்கு வலிமையும் ஊக்கத்தையும் அளிப்பவரே மே ஆராதிக்கிறோம். தமது மக்களுக்கு சமாதானம் அருளிய ஆசீர்வதிப்பவரே மே ஆராதிக்கிறோம். நொறுங்குண்ட இதயம் உள்ளவருக்கு ஆறுதலாய் இருப்பவரே மே ஆராதிக்கிறோம். வாழுதொரு மூச்சாக இருப்பவரே மே ஆராதிக்கிறோம். மலைகள் போல் உயர்ந்திருக்கும் உம் நீதிக்காக உம்மை ஆராதிக்கிறோம். கடல் போல் ஆழமான உம் தீர்ப்புக்காக உம்மை ஆராதிக்கிறோம்.
வானளவு உயர்ந்திருக்கும் உம் பேரன்பிற்காக உம்மை ஆராதிக்கிறோம். ஆம் தகப்பனே, வானளவு உயர்ந்திருக்கும் உம் பேர் அன்பிற்காக உம்மை ஆராதிக்கிற ராஜாவே. அப்பா நீர் அப்பா எங்களுக்கு கொடுத்திருக்கிற கட்டளை ஆண்டவரே அப்பா, இந்த அன்பு என்ற ஒரே கட்டளை ராஜாவே. அப்பா அந்த அன்பை நாங்கள் நிலை நிறுத்தியிருந்தால் ஆண்டவரே எங்களுக்கு எத்தீங்கும் அஞ்சிராது ராஜாவே. அப்பா எந்த துன்பமும் எங்களிடத்துல நேரிடாது என்று சொன்ன தேவனப்பா, இந்த நாளில் ஜெபத்தை கேட்டுங்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே அப்பா பிறரோடு சமாதானத்தோடு வாழ கிருபை செய்யுங்க ராஜாவே. அப்பா அன்பை பகிர்ந்து கொள்கிற பிள்ளைகளாக நீர் மாற்றப்படுவதற்காய் உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. திருப்பாடல் முப்பத்தி இரண்டு பத்தில் சொன்னது போல, பொல்லார்க்கு வரும் துன்பங்கள் பல, ஆண்டவரிடம் நம்பிக்கை கொள்வோர் அவரது பேரன்பு சூழ்ந்திருக்கும் என்று சொன்னீரே. ஆண்டவரே உம்மிடத்திலே நம்பிக்கை கொள்கிற பிள்ளைகளாக நீர் எங்கள் மாற்றுங்க ராஜாவே. அப்பா நம்பிக்கையினால் ஆண்டவரே எதையுமே எங்களால் சாதிக்க முடியும் ராஜாவே. அப்பா விசுவாசத்தினால் தேவனுடைய மகிமை காண்பாய் என்று சொன்னீரப்பா. இந்த நாளில் ஆண்டவரே உம்மிடத்திலே விசுவாசம் கொள்கிற பிள்ளைகளாக எங்களை நீர் மாற்ற போறதற்காக நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. அப்பா ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம், சோட்டு போற்றுகிற ராஜாவே, வாழ்த்துகிறோம், வணங்குகிற ராஜாவே. அன்பின் பரலோக தகப்பனே அப்பா உம்மை ஆராதிக்கிற ராஜாவே. திருப்பாடல் நூத்தி இருபத்தெட்டு ஒன்று சொன்னது போல, ஆண்டவருக்கு அஞ்சி அவர் வழியில் நடப்போர் பேறு பெற்றோர் என்று சொன்னீரே அப்பா. அப்பா அந்த ஆண்டவரிடத்தில் அச்சம் கொள்கிற பிள்ளைகள் ஆண்டவரை பேறு பெற்ற பிள்ளைகளாக இருக்காங்க தகப்பனே. அப்பா அந்த கணவன் மனைவியுடைய ஒற்றுமையிலே ராஜாவே, அப்பா அந்த பிள்ளையின் தாய் தகப்பனிடத்துல ஒற்றுமையிலே ராஜாவே, அப்பா அந்த மாமனார் மாமியாரோட ஒற்றுமையிலே ராஜாவே, மருமகளோட ஒற்றுமையிலே ராஜாவே, சகோதர சகோதரிடத்துல அப்பா அன்பே இல்லாமல் இருக்கிறார் தகப்பனே. அந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் அன்பை கட்டளையிடுங்க ராஜாவே. நீர் அப்பா நீர் அவர்கள் உள்ளத்தில் குடியிருந்தால் ஆண்டவரே அவர்கள் அன்பை பெற்றுக் கொள்வார்கள் ராஜாவே, அன்பை சுவைப்பார்கள் என்று ஆண்டவரே இந்த நாளில் கூட அப்பா நாங்கள் விசுவசிக்கிறப்பா. அப்பா சமாதானம் இல்லாத உலகத்தில் அப்பா நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற தகப்பனே, நீர் எங்களோடு இருங்க ராஜாவே. நீர் எங்களோடு இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் போகும்போது வரும்போது முன்னும் பின்னுமாய் ஆண்டவரே தூதரை கொடுத்தப்பா எங்களை நீர் வழிநடத்த போகிற கிருபைக்கா நன்றி செலுத்துற ஆண்டவரே. அப்பா குடும்பம் குடும்பமாய் பெயர் பெயராய் நீர் ஆசீர்வதிக்கப்படுவதற்காக நன்றி செலுத்துறப்பா. இந்த குடும்பத்தில் ஆண்டவரே ஒவ்வொருவரும் ஆண்டவரே அப்பா விட்டு கொடுக்காதபடிக்கு அப்பா புரிந்து கொள்கிற பிள்ளைகளாக நீர் மாற்றப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. உம்முடைய அன்பினால் அவர்களை ஆசீர்வதிங்கப்பா. அப்பா ஸ்தோத்தரிக்கிற ராஜாவே, அப்பா துதிக்கிற ராஜாவே, அப்பா ஸ்தோ துதிக்கிற ராஜாவே, போற்றுகிற ராஜாவே, நீர் அவர்களோடு இருங்க ராஜாவே. தலைமுறை தலைமுறையாய் நீர் அவர்களை அன்பினால் ஆசீர்வதிக்கப்படுவதற்காக நன்றி செலுத்துகிறப்பா. இந்த நாளில் பிறந்த நாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. திருமண நாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு தம்பதியரை நிறைவாக ஆசீர்வதிங்கப்பா. இன்னும் ஆண்டவரே புது வீடு கட்டி பால் காய்ச்சுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அந்த குடும்பத்தை ஆண்டவரே அந்த இல்லத்தை நீர் ஆசீர்வதிங்கப்பா. அப்பா எடுக்கிற ஒவ்வொரு நல்ல புது முயற்சிகளையும் ஆண்டவரே இந்த நாளில் நீர் ஆசீர்வதிக்கப்படுவதற்காக நன்றி செலுத்துகிறப்பா. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.